நமது ஊடகத்தை முதல் முதலாக பார்ப்பவர்கள் லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் அண்ட் மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தவும்.
இன்று வைகாசி 28, 11/6/2025 புதன்கிழமை. இன்று திதி மதியம் 1:58 வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. இன்றைய நட்சத்திரம் இரவு 9:04 வரை கேட்டை, பின்பு மூலம். இன்றைய சந்திராஷ்டமம் இரவு 9:04 வரை பரணி, பின்பு கார்த்திகை. மேஷராசி நேயர்களே, உங்கள் ராசிநாதன் உங்கள் வீட்டிற்கு 5ஆம் பாவகத்தில் நின்று அவர் 7ஆம் பார்வையாக சனி மற்றும் ராகுவை பார்ப்பதால் வீடு, அலுவலகம் மற்றும் பொது இடங்களில் அதிகமாக பேசுவதை தவிர்க்கவும். அந்நியரிடம் அதிகமாக பேசுவதை நிறுத்திக்கொண்டு உங்கள் வேலையை நீங்கள் செவ்வனை பார்த்தால் இன்று நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையும். எனவே இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் கிருஷ்ணர். எனவே கிருஷ்ணரை வணங்கி இன்று நாளை இனிதாக்கிக் கொள்ளுங்கள். ரிஷபராசி நேயர்களே, உங்கள் வீட்டில் சூரிய பகவான் நின்று 7ஆம் பார்வையாக சந்திரனை பார்க்கின்றார். சந்திரனும் 7ஆம் பார்வையாக சூரியனை இன்று பகல் வரை பார்க்கிறார். எனவே அரசாங்க வழியில் உங்களுக்கு அனுகூலம் ஏற்படலாம். நீங்கள் பணிபுரியும் இடத்தில் உயர் அதிகாரிகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். நண்பர்களுடன் நீங்கள் புதிய முயற்சியில் ஈடுபட்டு அது உங்களுக்கு இன்று நல்லதாகவே நடக்கும். இன்று நாள் இனிய நாளாக அமைத்து கொள்ள நீங்கள் அம்மனை வணங்கி வழிபட்டு இன்று நாளை இனிய நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனராசி நேயர்களே, இன்று உங்கள் ராசியில் குரு பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து குரு பகவான் தன் வீடாகிய தனுசு ராசியை 7ஆம் பார்வையால் பார்ப்பதால் இன்று இன்டர்வியூ மற்றும் புதிய தொழில் தொடங்குபவர்களுக்கு இன்று நாள் இனிய நாளாக அமையும். இந்த நாளை நீங்கள் இனிய நாளாக மாற்றிக்கொள்ள விநாயகரை வழிபடுங்கள். கடகராசி நேயர்களே, உங்கள் ராசிநாதன் இன்று உங்கள் ராசிக்கு ஐந்தாம் பாவகமாகிய விருச்சிக ராசியில் இருக்கின்றார். அவர் விருச்சிக ராசியிலிருந்து ஏழாம் பார்வையாக சுக்கிரன் வீடாகிய ரிஷபத்தை பார்ப்பதனால் இன்று நீங்கள் ஆடம்பர பொருட்களான டிவி, மிக்சி, கிரைண்டர் மற்றும் நகைகள் வாங்க ஓர் முயற்சியை எடுப்பீர்கள். குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபடும் நோக்கத்துடன் உற்றார் உறவினருடன் பேசி மகிழ்வீர்கள். இன்று நாள் இனிய நாளாக அமைத்துக்கொள்ள லட்சுமியை வணங்குங்கள். சிம்மராசி நேயர்களே, உங்கள் ராசிநாதன் ரிஷபத்தில் இருந்து விருட்சகத்தை பார்ப்பதனால் உற்றார் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் நீங்கள் எடுக்கும் முயற்சிக்கு உறுதுணையாக இருப்பார்கள். தந்தையால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். எனவே இன்று நாளை இனிய நாளாக மாற்றிக்கொள்ள காளியம்மனை வணங்குங்கள். கன்னிராசி நேயர்களே, உங்கள் ராசிநாதன் வீட்டிலே குருவுடன் இணைந்திருப்பதனால் நீங்கள் இன்று புதிய பேச்சுவார்த்தையை தொடங்குவீர்கள். அந்த பேச்சுவார்த்தை முடிந்து உங்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். அந்த ஒப்பந்தத்தை நன்றாக பயன்படுத்திக் கொள்ள நீங்கள் இன்று உங்கள் உயர் அதிகாரி அல்லது உறுதுணையாக இருப்பவர்கள் உங்களுக்கு அதை செய்து கொடுப்பார்கள். எனவே இன்று நாளை இனிய நாளாக அமைத்துக்கொள்ள தட்சிணாமூர்த்தியை வணங்குங்கள். துலாம் ராசி நேயர்களே, உங்கள் ராசிநாதன் சப்தமாக ஏழில் நின்று உங்கள் ராசியை இன்று பார்க்கின்றார். தூரத்து பயணம் என்று உங்களுக்கு ஏற்படும். அவ்வாறு செல்லும் பொழுது உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளவும். நீங்கள் அலுவலகம் சம்பந்தமாகவோ அல்லது உறவினர்கள் சந்திக்கவோ தூரதேசம் செல்ல இருப்பதனால் கவனமாக செயல்படவும். இன்று நாளை இனிய நாளாக அமைத்துக்கொள்ள நடராஜரை வணங்குங்கள்.
விருச்சிக ராசி நேயர்களே, இன்று பகல் முழுவதும் சந்திரன் உங்கள் ராசியில் நின்று சூரியனை பார்ப்பதனால் நீங்கள் வேலை செய்யும் அலுவலகத்தில் உயர் பெண் அதிகாரி உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். அவர் சொல் கேட்டு நீங்கள் நடந்து கொண்டால் இன்று உங்களுக்கு நற்பெயரும் நல்ல ஓர் உதவியும் கிடைக்கும். எனவே இன்று நாளை இனிய நாளாக மாற்றிக்கொள்ள நவக்கிரகத்தை வணங்குங்கள். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு 7இல் நின்று புதனுடன் சேர்ந்து உங்கள் வீட்டை பார்ப்பதனால் அருகில் உள்ள நண்பர்கள் மாமன் வழியில் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். இன்று நாளை நீங்கள் இனிய நாளாக மாற்றிக்கொள்ள ராகவேந்திரரை வணங்குங்கள். மகர ராசி நேயர்களே, உங்களுடைய அதிதேவதா என்று சொல்லக்கூடிய ராமபிரான் இன்று நீங்கள் எடுக்கும் அனைத்து காரியத்திற்கும் உறுதுணையாகவே இருப்பார். இன்று அவரை நீங்கள் வழிபட்டு செய்யும் காரியங்கள் அனைத்தும் சிறப்பாகவே முடியும். எனவே இன்று நாளை இனிய நாளாக அமைத்துக்கொள்ள ராமரை வணங்குங்கள். கும்பராசி நேயர்களே, உங்கள் ராசிநாதன் உங்கள் வீட்டிலே ராகுடன் இணைந்து கேதுவை பார்ப்பதாலும் கேது உங்களை பார்ப்பதாலும் அந்நிய தேசத்து செய்தி உங்களுக்கு எதிர்பார்த்தது போல் வரும். இன்று உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ளவர்கள் உங்களுக்கு நீங்கள் எடுக்கும் எந்த முயற்சிக்கும் பக்க துணையாக இருந்து உங்களுக்கு நல்லது செய்வார்கள். உங்கள் நண்பர்கள் இன்று உங்களுக்கு உதவி செய்ய முன் வருவார்கள். இன்று நாளை இனிய நாளாக அமைத்து கொள்ள அருகில் உள்ள சித்தர் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு வாருங்கள். மீனராசி நேயர்களே, இன்று உங்கள் குடும்பத்தார், உறவினர்கள் அவர்களுடன் சேர்ந்து குலதெய்வம் கோவிலுக்கு செல்ல ஒரு முடிவை எடுப்பீர்கள். நீண்ட நாளாக குலதெய்வம் கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தை இன்று உறவினர்கள் மூலம் வெளிப்படுத்தி அதற்கான முயற்சியில் ஈடுபட்டு அந்த வேலையை இன்று தொடங்குவீர்கள். எனவே இன்று நாளை இனிய நாளாக மாற்றிக்கொள்ள உங்கள் குலதெய்வத்தை இருக்கும் இடத்திலிருந்தே மானசீகமாக வணங்குங்கள். இன்று நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன்.